மக்களை வலுவூட்டுதல், வறிய மக்களை பாதுகாத்தல், என்டர்பிரைசஸ் Sri Lanka எனும் துணைப்பொருளில் வரவு செலவு திட்டத்தை நிதி அமைச்சர் மங்கள சமரவீர இன்று பாராளுமன்றத்தில் சமர்ப்பித்தார். தேசிய அரசாங்கம் முற்று பெற்றதை அடுத்து ஸ்தாபிக்கப்பட்ட ஐக்கிய தேசிய கட்சி அரசாங்கத்தின் முதலாவது வரவு செலவு திட்டம் இதுவாகும். இன்று சமர்ப்பிக்கப்பட்ட வரவு செலவு திட்டத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள சில விடயங்கள் அடுத்து.
ஜூலை மாதம் முதலாம் திகதியில் இருந்து அரச ஊழியர்களுக்கு மேலதிகமாக இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுப்பனவு வழங்கப்படவுள்ளது. ஓய்வூதிய சம்பள முரண்பாடுகளை நீக்கி ஜூலை மாதம் முதலாம் திகதியிலிருந்து அதிக நன்மை கிடைக்கும் வகையில் திருத்தம் மேற்கொள்ளப்படவுள்ளது.
තමුන්නාන්සලාගේ රජය කියන්නේ
உங்களின் அரசாங்கம் இராணுவத்தை விற்பனை செய்து வாழ்ந்த அரசாங்கமாகும். அது இராணுவத்தை காண்பித்து தமது அதிகாரத்தை உறுதிப்படுத்திக் கொண்ட அரசாங்கமாகும். எனினும் அவர்களின் கொடுப்பனவை அதிகரிப்பதற்கு நீங்கள் மறந்துவிட்டீர்கள். கமாண்டோ கொடுப்பனவு இருபது வருடங்களாக மாற்றமடையவில்லை. ஆயிரம் ரூபாவாகவே காணப்படுகிறது. அதனை இன்றிலிருந்து ஐயாயிரம் ரூபாவாக அதிகரிக்கின்றோம். வீடு வாடகை கொடுப்பனவையும் வழங்குகின்றோம். இருபது வருடங்களாக அதுவும் மாற்றமடையவில்லை. அதனை நூறு வீதத்தினால் அதிகரிக்கின்றோம். உத்தியோகபூர்வ சீருடைக்கான கொடுப்பனவாக இருநூற்றி ஐம்பத்தி ஐந்து ரூபாய் வழங்கப்படுகிறது. அதனை அறுநூறு ரூபாவாக அதிகரிக்கின்றோம்.
රුපියල් හයසීය කරනවා.
புதிதாக இல்லற வாழ்வில் இணைவோருக்கு ஹோம் ஸ்வீட் ஹோம் வீடமைப்பு கடன் திட்டத்தின் ஊடாக ஆறு வீத வட்டிக்கு இருபத்தைந்து வருடங்களில் செலுத்தக்கூடிய வகையில் பத்து பில்லியன் கடனுதவி. வெளிநாட்டு பணியாளர்களுக்கு கனவு மாளிகை எனும் பெயரில் பத்து மில்லியன் ரூபாய் வீட்டுக்கடன் திட்டம் ஒன்று பிரேரிக்கப்பட்டுள்ளது. இரண்டு வருட சலுகை காலத்துடன் பதினைந்து வருடங்களில் அதனை செலுத்த முடியும். உயர்தர பரீட்சையில் சித்தி அடைந்தும் பல்கலைக்கழக அனுமதி கிடைக்காத மாணவர்கள் உயர்கல்வியை தொடர பதினோரு லட்சம் ரூபாய் அதிகபட்சம் வரை வட்டியற்ற கடனுதவி. இலத்திரனியல் முச்சக்கர வண்டி மற்றும் சிறிய ரக கார்களை கொள்வனவு செய்யும் கடனின் எழுபத்தி ஐந்து வீத வட்டியை அரசாங்கம் பொறுப்பேற்க பிரேரிக்கப்பட்டுள்ளது. சிட்டி ரைடர் கடன் திட்டத்தின் கீழ் தனியார் பிரிவுக்கு ஆயிரம் சொகுசு பஸ்களை இறக்குமதி செய்ய சந்தர்ப்பம். குத்தகை அடிப்படையில் பிரதானமான நான்கு ரயில் மார்க்கங்களில் சேவையில் ஈடுபடுகின்ற ரயில் பெட்டிகளை தனியார் துறையினருக்கு வழங்க திட்டம்.
මාළඹේ කොටුව සම්
மாலம்பை கொழும்பு கோட்டையை இணைக்கும் கொழும்பு இலகு ரயில் திட்டம் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டில் ஆரம்பிக்கப்படுவதுடன் அதற்காக ஐயாயிரம் மில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளது. தெற்கு அதிவேக நெடுஞ்சாலையின் நீடிப்பு மற்றும் வெளிப்புற சுற்றுவட்ட வீதி இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டில் நிறைவு செய்யப்படும். மத்திய அதிவேக நெடுஞ்சாலையின் இரண்டாம் கட்ட நிர்மாண பணிகளை தொடர்ந்து முன்னெடுப்பதுடன் முதலாம் மற்றும் மூன்றாம் கட்ட நிர்மாண பணிகளும் ஆரம்பிக்கப்படும். இரத்தினபுரி மாவட்டத்தை தெற்கு அதிவேக நெடுஞ்சாலையுடன் இணைக்கும் ருவான்புர அதிவேக நெடுஞ்சாலையின் செயற்பாடுகள் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டில் ஆரம்பிக்கப்படும்.
කරනවා.
பொதுமக்களின் சுகாதார வசதிகளை மேம்படுத்துவது தொடர்பில் இம்முறை வரவு செலவு திட்டத்தில் கவனம் செலுத்தப்பட்டுள்ளது.
අපේ නායකතුමා
எமது எதிர்க்கட்சி தலைவரின் ஹம்பாந்தோட்டை மாவட்டத்தில் வியப்புக்குரிய அபிவிருத்தி திட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டன. அமெரிக்காவின் லாஸ் ஏஞ்சல்ஸில் கூட இல்லாத நெடுஞ்சாலைகள் அங்கு காணப்படுகின்றன. சீனாவினால் நிர்மாணிக்கப்பட்ட அழகிய மாளிகை உள்ளது, விளையாட்டு மைதானம் உள்ளது. எனினும் ஹம்பாந்தோட்டை மாவட்டத்தில் மாத்திரம் ஒரு லட்சத்துக்கும் அதிகமானோருக்கு கழிவறை வசதிகள் இல்லை. இதுவா அபிவிருத்தி? நாடு முழுவதும் ஒரு மில்லியனுக்கும் அதிகமானோர் அந்த வசதி இல்லை. மொனராகலையில் மாத்திரம் கழிவறை வசதி இல்லாத இருபத்தி ஐயாயிரம் வீடுகள் காணப்படுகின்றன. வெட்கம்! இவையா அபிவிருத்தி? நாமும் நெடுஞ்சாலைகளை நிர்மாணிப்போம், அதிவேக வீதிகளை நிர்மாணிப்போம், கண்டிக்கும் நிர்மாணிப்போம். எமது ஆட்சி காலம் நிறைவடைவதற்கு முன்னர் யாழ்ப்பாணத்திற்கும் நிர்மாணிப்போம். எனினும் உங்களின் அரசாங்கத்திற்கும் எமது அரசாங்கத்திற்கும் இடையில் வித்தியாசம் உள்ளது. நாம் அவ்வாறான பாரிய அபிவிருத்தி திட்டங்களை முன்னெடுக்கும் அதேவேளை கீழ்மட்டத்தில் உள்ள மக்களையும் பாதுகாப்போம். இந்த வருட இறுதிக்குள் இலங்கையில் எந்த ஒரு இடத்திலும் கழிவறையற்ற வீடு காணப்படாத வகையிலான திட்டங்களுக்காக நான்கு பில்லியன் ஒதுக்கப்படுகின்றது. நான்காயிரம் மில்லியன் ஐம்பதாயிரம் வீடுகளுக்காக.
හාරදාහක්. ඒ ප- පවුල් පහළොස්දාහක්. ඒ පහළොස් සාමාන්‍යයෙන් ඔව් ඉතින් ඒ ඔබතුමාගේ දිස්ත්‍රික්කයේ එක නිවාසයක හතර පහ දෙනෙක් ඉන්නවනේ.
ரப்பர், தெங்கு, கைத்தொழில் துறையின் மேம்பாட்டுக்காகவும் நிதி ஒதுக்கீடு. பெருந்தோட்ட தொழிலாளர்களின் சம்பள பிரச்சினைக்கு தீர்வு காண்பது தொடர்பில் தேயிலை சபையுடன் பேச்சுவார்த்தை. துறைமுக புனர்நிர்மாண திட்டத்தின் கீழ் நங்கூரத்தளம் மற்றும் இறங்கு தளங்கள் ஆகியவற்றை நிர்மாணப் பணிகளை பூர்த்தி செய்வதற்காக ஏற்கனவே ஆயிரத்தி முன்னூறு மில்லியன் ரூபா. பருத்தித்துறை மற்றும் பேசாலை ஆகிய பகுதிகளில் புதிய துறைமுகங்களை அமைக்கவும் மண்டைத்தீவில் நங்கூரத்தளத்தினை அமைக்கவும் யோசனை. அனைத்து பாடசாலை மாணவர்களுக்கும் இலவசமாக பசும்பால் வழங்கும் திட்டம். நாட்டில் ஒரு மில்லியனுக்கும் மேற்பட்டவர்களுக்கு கழிவறை வசதிகளை ஏற்படுத்திக் கொடுக்க நான்காயிரம் மில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு. பொது இடங்களில் கழிவறை வசதிகளை மேம்படுத்தி அதனை பராமரிப்பதற்கான பொறுப்பினை தனியார் துறையிடம் ஒப்படைக்க யோசனை. அரசாங்கத்தின் பதவிக்கால முடிவுக்கு வருவதற்கு முன்னதாக யாழ்ப்பாணத்துக்கான அதிவேக நெடுஞ்சாலை நிர்மாண பணிகளை பூர்த்தி செய்ய உத்தேசம். விசேட தேவையுடையோருக்கான கொடுப்பனவை மூவாயிரம் ரூபாவிலிருந்து ஐயாயிரம் ரூபாய் வரை அதிகரிக்க திட்டம். தனியார் துறையின் பெண் ஊழியர்களுக்கு மூன்று மாத மகப்பேற்று விடுமுறையை வழங்குவதற்கான ஊக்குவிப்புகளை ஏற்படுத்தவும் இம்முறை வரவு செலவு திட்டத்தில் யோசனை முன்வைக்கப்பட்டுள்ளது. குறைந்த வருமானம் பெறும் நகர கிராமிய பெருந்தோட்ட பகுதிகள் மற்றும் வடக்கு கிழக்கு பகுதிகளில் வீட்டுத் திட்டங்களை முன்னெடுப்பதற்காக இருபத்தி நான்காயிரத்தி ஐநூறு மில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு. அத்தோடு இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் பதினையாயிரம் செங்கற்களிலான வீடுகளை நிர்மாணிக்க மேலதிகமாக ஐயாயிரத்தி ஐநூறு மில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு. வடக்கிலிருந்து வெளியேற்றப்பட்ட முஸ்லிம் மக்களை மீள்குடியேற்றுவதற்கும் நிதி ஒதுக்கீடு. கைத்தொழில் அபிவிருத்தி சபையின் கீழ் காங்கேசன்துறை, மாந்தை கிழக்கு, பரந்தன், கொண்டச்சி, கிண்ணியா, சம்மாந்துறை மற்றும் திருகோணமலையில் கைத்தொழில் பேட்டைகள். சுற்றுலாத்துறையினை மேம்படுத்தும் வகையில் வெளிநாட்டு நாணயங்களை ஏற்றுக்கொள்ளும் பதிவு செய்யப்பட்ட ஹோட்டல்களை தேச நிர்மாண வரியிலிருந்து விடுவிக்க திட்டம். பாடசாலைகளின் உட்கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்துவதற்காக முப்பத்தி இரண்டு பில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு.
நான்கு லட்சம் அமெரிக்க டாலருக்கு அதிகமாக மேல் கூட்டு ஆதன முதலீடு செய்துள்ள வெளிநாட்டு பிரஜைகளுக்கு மூன்று வருட வதிவிட விசா வழங்கப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். ஊவா, சப்ரகமுவ, மத்திய வடமத்திய மாகாணங்களில் ஆரம்ப சுகாதார நல அலகுகளை விஸ்தரிக்கும் நோக்குடன் ஆயிரத்தி அறுநூற்று இருபத்தைந்து மில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு. தமிழ் மொழி ஆசிரியர்களை பயிற்றுவிப்பதற்காக இம்முறை வரவு செலவு திட்டத்தில் நானூறு மில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு. சுவசரிய ஆம்புலன்ஸ் சேவையை மேம்படுத்துவதற்காக மேலும் அறுநூறு மில்லியன் ரூபாய். அறுவைக்காடு கழிவகற்றல் திட்டத்தின் மூலம் கொழும்பு மாநகரின் குப்பைகளின் பிரச்சினைகளுக்கு தீர்வு. யாழ் பழைய மாநகர சபை கட்டடத்தை மீள புனரமைக்க எழுநூறு மில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு. கல்முனை, சம்மாந்துறை, வாழைச்சேனை மற்றும் தலைமன்னார் நகர் அபிவிருத்தி திட்டங்களுக்கு மேலும் ஒத்துழைப்பு வழங்கப்படும் எனவும் வரவு செலவு திட்டத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. மாலம்பே மற்றும் கொழும்பு கோட்டையை இணைக்கின்ற கொழும்பு நகர இலகு ரயில் போக்குவரத்து சேவையை ஆரம்பிப்பதற்காக ஐயாயிரம் மில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு. பிரதமரின் செயலகத்தில் இயங்கும் நல்லிணக்க பொறுமுறை ஒருங்கிணைப்பு செயலகத்தின் மூலம் விழிப்புணர்வு மற்றும் தெளிவுபடுத்தல் நிகழ்ச்சிக்காக இருநூறு மில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளது. காணாமல் போன அலுவலகம் உருவாக்கப்பட்டு அவர்களது பிரச்சினைகள் தீர்க்கப்படும் வரையில் மாதாந்தம் ஆறாயிரம் ரூபாய் கொடுப்பனவு. வடக்கு கிழக்கு மாகாணங்களின் அபிவிருத்தியினை துரிதப்படுத்தும் முகமாக இரண்டு வருட காலப்பகுதியில் ஐயாயிரம் மில்லியன் முதலீட்டின் துரித அபிவிருத்திக்காக பனை நிதியம் அமைக்க திட்டம். மன்னார் கட்டுக்கரை குளத்தினை புனரமைக்க திட்டம். வடக்கு மற்றும் கிழக்கில் பகுதியளவு நிர்மாணிக்கப்பட்ட அல்லது அழிவுற்ற வீடுகள் நிர்மாணிப்பதற்கு ஒத்துழைப்பு வழங்குவதற்கும் ஏற்கனவே நிர்மாணிக்கப்பட்ட வீடுகளுக்கு நீர் மற்றும் மின்சார வசதிகளை வழங்குவதற்குமாக இரண்டாயிரம் மில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு. திருகோணமலை, அம்பாறை, மட்டக்களப்பு, யாழ்ப்பாணம், முல்லைத்தீவு, கிளிநொச்சி, வவுனியா, மன்னார், குருநாகல், புத்தளம், அனுராதபுரம் மற்றும் பொலன்னறுவை மாவட்டங்களில் வறட்சியினால் பாதிக்கப்பட்ட குடியிருப்பாளர்கள் பெற்றுக்கொண்ட சிறு நிதிக்கடனில் இரண்டாயிரத்தி பதினெட்டு ஜூன் மாதத்திலிருந்து ஆக குறைந்தது மூன்று மாதங்கள் நிலுவையும் விலக்களிக்க நடவடிக்கை. மோட்டார் வாகனங்கள் மீதான சொகுசு வரி மற்றும் உற்பத்தி தீர்வை வரியும் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு மார்ச் ஆறாம் தேதியிலிருந்து நடைமுறைக்கு. சமுர்த்தி பயனாளிகளின் எண்ணிக்கை அதிகரிப்பதற்காக மேலும் பத்தாயிரம் மில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு. மடு திருத்தலத்தின் வசதிகளை மேம்படுத்துவதற்காக இருநூறு மில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு. ஜூன் மாதம் முதலாம் திகதியிலிருந்து ஒரு சிகரெட்டின் விலை ஐந்து ரூபாவால் அதிகரிக்கப்படவுள்ளது. அதிவிசேட சாராயத்தை தவிர்ந்த ஏனைய மதுபானங்களின் விலையும் அதிகரிப்பு.
இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு வரவு செலவு திட்ட துண்டு விழும் தொகை கடந்த வருடத்துடன் ஒப்பிடுகையில் குறைவாக காணப்படுகின்றது.
ஜூலை மாதம் முதலாம் திகதியில் இருந்து அரச ஊழியர்களுக்கு மேலதிகமாக இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுப்பனவு வழங்கப்படவுள்ளது. ஓய்வூதிய சம்பள முரண்பாடுகளை நீக்கி ஜூலை மாதம் முதலாம் திகதியிலிருந்து அதிக நன்மை கிடைக்கும் வகையில் திருத்தம் மேற்கொள்ளப்படவுள்ளது.
තමුන්නාන්සලාගේ රජය කියන්නේ.
உங்களின் அரசாங்கம் இராணுவத்தை விற்பனை
இம்முறை வரவு செலவு திட்டத்துக்கு அமைய அரசாங்கத்தின் மொத்த வருமானம் இரண்டாயிரத்தி நானூற்றி அறுபத்தி நான்கு பில்லியன் ரூபாவாகும். அரசாங்கத்தின் இந்த வருட செலவு மூவாயிரத்தி நூற்றி நாற்பத்தி ஒன்பது பில்லியன் ரூபாவாகும். அதற்கமைய இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு வரவு செலவு திட்ட துண்டு விழும் தொகை அறுநூற்று எண்பத்தைந்து பில்லியன் ரூபாவாக காணப்படுகின்றது. இந்த வருடம் கடனுக்கான வட்டியை செலுத்துவதற்காக மாத்திரம் தொள்ளாயிரத்தி பதிமூன்று பில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளது. அரசாங்கத்தின் மொத்த வருமானம் நிகர தேசிய உற்பத்தியில் பதினைந்து தசம் எட்டு வீதமாக உயர்வடைந்துள்ளது. அரசாங்கத்தின் மொத்த செலவு நிகர தேசிய உற்பத்தியில் இருபது தசம் இரண்டு வீதமாகும். நிகர தேசிய உற்பத்தியில் நான்கு தசம் நான்கு வீதமாக வரவு செலவு திட்டத்தின் துண்டு விழும் தொகை காணப்படுகின்றது. கடந்த சில வருடங்களின் ஒப்பிடுகையில் படிப்படியாக இது வீழ்ச்சியடைந்துள்ளமை விசேட அம்சமாகும்.